Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்படின்னா, முன்னாடி பாட்டி காலத்தில் அவங்க வைக்கிற கறி குழம்பு தான். அதில் இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஒரு கையளவு பொடி உள்ளி. எப்போதுமே பொடி உள்ளி தான் எடுப்பேன், வேறு எதுவுமே சிக்கனுக்கு சேர்க்க மாட்டேன், முழுசாகவே தான் போடுவேன். அதுக்கப்புறமா ஒரு 6 மிளகாய் எடுத்துக்கிட்டேன். நார்மல் சைஸ் மிளகாங்கிறதுனால ஒரு 6 எடுத்துக்கிட்டேன். அவரவர் எரிப்புக்கு ஏற்றவாறு அவரவர் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன் 1 கிலோ சிக்கன் ஆட் பண்ணுறேன். அப்புறமா அதை லைட்டாக கிண்டி கொஞ்சம் வெந்து வரக்கூடிய நேரத்தில் நார்மல் சைஸ் தக்காளி தான், பொடி தக்காளியும் கிடையாது பெருசும் கிடையாது, நார்மல் சைஸ் தக்காளி தான். அதை ஒன்று நறுக்கி வச்சதை அடுத்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு உருளைக்கிழங்கு, அதுவும் நார்மல் சைஸில் உள்ள உருளைக்கிழங்கு தான், கட் பண்ணி வச்சதை அடுத்து ஆட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா கிண்டி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு எப்போதுமே மிக்சியில் அடிக்க மாட்டேன், கல்லில் தள்ளி போடுறது தான். அதுதான் நல்லா வாசனையாக அழகாக இருக்கும். நல்லா அரைப்பட்டாலும் அதில் உள்ள டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறமா கிளறி விட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய தண்ணி இருக்கிற தண்ணியில் அது கொஞ்சம் வெந்து வரும். வெந்து வந்ததுக்கப்புறமா அது வேகட்டும். அடுத்து நான் வீட்டில் ரெடி பண்ண மசாலா தான். அதுக்கப்புறமா இதில் 2.5 ஸ்பூன் மசாலா ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு இதில் வந்து உப்பு தேவையான அளவுக்கு தான். ஆனால் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முக்கால்வாசி உப்பு அதில் வந்து ஆட் பண்ணிடுவேன். அப்படின்னா தான் சிக்கனுக்குள்ளேயும் போய் உப்பு பிடிக்கும். அதனால தான் ஆட் பண்ணிவிட்டு இனி அதை வந்து மூடி போட்டு வேக வச்சுக்கணும். அது வெந்துட்டு இருக்கவே அடுத்து தேங்காயை ரெடி பண்ணிடலாம். ஓகே, இதில் வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அந்த டேஸ்ட்டே இல்லாமல் இருந்துச்சு. அதனால் கூட 2 உப்பு தான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச தேங்காயை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா நறுக்கி வச்சு மல்லித்தழையை சேர்த்துக்கிட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். இது முக்கால்வாசி வேக்காடில் இது அவ்வளோ ரெடி பண்ணிடுவேன். ஓகே, இப்போ ரெடி ஆகிடுச்சு நம்ம வச்ச சிக்கன் கிரேவி. ஓகே, வாங்க சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டு, நிஜமாவே ரொம்ப அழகாக ஒரு கிராமத்தில் சிக்கன் குழம்பு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அப்படி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. Thanks for வாட்சிங்.